இன்றைக்கி வீடியோவில் வந்து இந்த நார்மல் ப்ளவுஸ் வந்து எப்படி ஈஸியாக தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். நான் ஆல்ரெடி இது வந்து கட்டிங் போட்டிருக்கேன், 2 நாளாச்சு போட்டு. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப ஈஸியாக இருக்குது கட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் 38 இன்ச்சு 42 இதெல்லாம் வந்து கேட்டிருந்தீங்க. நான் கண்டிப்பாக வந்து கட்டிங் வீடியோ வந்து போடுறேன். நான் தொடர்ந்து போடுற வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து புரியும். நான் ஆரம்பத்துலேருந்தே நிறைய வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு அதில் புரியலை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து என்ன வீடியோ வேணும்னு போட்டு கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் கண்டிப்பாக வந்து வீடியோ வந்து போடுறேன். இப்போ இதை எவ்வளோ டக்குன்னு வந்து இதை தச்சு முடிக்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ நிறைய பேர் வந்து கட்டிங்கும் தைக்கிறதும் சேர்த்து போட சொல்கிறீங்க. அது ரொம்ப லேட் ஆயிடுது, வந்து எல்லோரும் பார்க்குறதுக்கும் பொறுமை இருக்காது. அதுக்காண்டி தான் மொதல் நாள் வந்து கட்டிங்கும் அடுத்தது வந்து ஸ்டிச்சிங் போடுறேன். நான் வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு பொறுமை இருந்ததுன்னா நான் கண்டிப்பாக வந்து ரெண்டையும் வந்து சேர்த்தே போடுறேன். தைக்கிறத மாத்திரம் டைமை இது பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து தெளிவாக வந்து கட்டிங்கும் தச்சு முடிக்கிற வீடியோவும் நான் எப்படி பண்ணுறது அப்படிங்கிற நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பாக போடுறேன். இப்போ இது எப்படி ஈஸியாக தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ நீங்கள் எப்போவுமே தையல் வந்து வேறு துணி போட்டு ஓட்டி பார்த்துக்கிறங்க. நமக்கு வந்து நூல் கோர்த்துட்டு, ஏன்னா நீங்கள் இதை இடுப்பு இதெல்லாம் வந்து ஓட்டிட்டு அதுக்கப்புறம் நூல் வந்து லூப் அடிச்சுது அப்படின்னு சொன்னால் பிரிக்கணும். அதனால் வேறு துணியில் போட்டு நூல் வந்து டைட்டாக வந்திருக்கா லூஸாக வருதா முதல்ல வந்து ஒரு வேறு துணி எடுத்து அதில் வந்து நீங்கள் இதை வந்து தச்சு பார்த்துருங்க. தையல் நல்லா இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் அதுக்கப்புறம் தைக்க ஆரம்பிங்க. இப்போ இது வந்து தனித்தனியாக ஓட்டாமல் நான் ரெண்டு இதையும் சேர்த்து வச்சு காமிக்கிறேன். இப்போ இதில் 1/4 இன்ச்சு முதல்ல மடிச்சிருங்க. இப்போ இந்த அளவு எவ்வளோ இடுப்புக்கு மடிச்சிருக்கீங்களோ அந்த அளவு அப்படியே வச்சு ஒரே தையல்லே ஓட்டிடலாம். ஸ்டார்டிங்கில் என்ன மடிச்சிருக்கீங்களோ அதே கடைசி வரைக்கும் மடிக்கிற மாதிரி கொண்டு வாங்க. இப்போ உங்களுக்கு வந்து இடுப்பு நான் அளவு காமிக்கிறேன். இப்போ இந்த இதை வந்து மடிச்சுக்கிறோங்க உங்களுக்கு டாட் பிடிக்கிறதுக்கு. இப்போ இது வந்து ரெண்டு வந்து சென்ட்ரு பார்த்துக்கிறோங்க ஷோல்டர் வந்து. இப்போ இதை வந்து நீங்கள் இந்த அளவு வந்து மடித்து பார்த்தீங்கன்னா இப்போ இதில் வர்றது தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக அந்த சென்ட்ரு அளவு பார்த்துக்கிறோங்க. பார்த்துட்டு இதில் வந்து 1/4 இன்ச்சு அரை இன்ச்சு உங்களுக்கு வந்து அவங்க அளவு ப்ளவுஸில் எவ்வளோ வந்திருக்கோ அதை பார்த்து டாட் பிடிச்சிக்கிறோங்க. உங்களுக்கு அதுவும் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் கரெக்டாக சென்ட்ரு பார்த்துக்கிறோங்க. ஷோல்டரோட சென்ட்ரு வந்து பார்த்துக்கிறோங்க. கீழே வந்து என்ன அளவு அளவு ப்ளவுஸில் இருக்கோ அரை இன்ச்சியா 1/4 இன்ச்சியா அதை வந்து பார்த்துக்கிறோங்க. நல்லா இழுத்து பார்த்துக்கிறோங்க தைக்கும்போது.
டாட்டை கரெக்டாக நெகத்தில் வச்சு தேய்ச்சி விட்டிங்கன்னா நீட்டாக வந்துடும். நான் உங்களுக்கு கையும் வந்து ஒரே தையல்லே போட்டு காமிக்கிறேன். பிரிஞ்சிரும் அப்படின்னு பயம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து தாராளமாக தையல் வந்து உள்ளே ஒன்று போட்டுக்கலாம். நான் இப்போ வந்து ஒரே தையல்லே இதை வந்து போட்டுறேன். ஆனால் வந்து எம்மிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து அது பிரிஞ்சிராத லெவலுக்கு வந்து நீங்கள் தையல் போடணும். ஏன்னா நம்ம மடிச்சிருக்க கிளாத் வந்து உள்ளே போயிடும். இது வந்து ஓட்டு தையல் தான். இப்போ இது நம்ம எம்மிங் பண்ணியிருக்கோம், பிசுறு வந்து உள்ளே போயிடும். நான் ஆல்ரெடி இது வந்து கையெல்லாம் குடஞ்சிட்டேன். இப்போ அவ்வளோதான், கை வேலையும் முடிஞ்சு உங்களுக்கு ஒரு தையலோடு முடிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம பட்டி வந்து ஓட்டிடலாம். அதுக்குள்ளே அளவுக்குள்ளே துணி எடுத்துக்கிறோங்க. நீங்கள் மேட்சிங்காக துணி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக வந்து போட்டுக்கலாம். லைட்டாக அந்த மாதிரி ஒரு திக்னஸ்க்கு வந்து ஒரு துணி வச்சுக்கிறோங்க. பட்டி எப்போவுமே ஒரு 3 துணி போட்டிங்கன்னா தான் நல்லா திக்காக இருக்கும். அதை வந்து கணக்கு பண்ணி போட்டுக்கிறோங்க. உங்களுக்கு பார்க்குறதுக்கு வந்து நிறைய துணி போட்டிருக்க மாதிரி இருக்கும். உள்ளே தச்சு திருப்பிட்டு நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து கரைச்சி விட்டுறலாம். இப்போ உங்களுக்கு வந்து பிளெயின் நமக்கு வந்து என்ன மெயின் பீஸ் இருக்கோ அதுதான் தெரியும் வெளியில். இந்த மாதிரி தைச்சிட்டிங்கன்னா அப்படியே கரெக்டாக மடித்து உங்களுக்கு வந்து சுருக்கம் வருதுன்னு சொன்னால் நல்லா நெகத்தில் வந்து தேய்ச்சி விட்ருங்க. தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து தையல் போடுங்க. ஒரு பட்டி தைச்சிட்டிங்கன்னா அதே அளவு போட்டு கரைச்சிக்கிறோங்க. என்ன வித்தியாசம் வந்துடாமல் நம்ம ஸ்டார்டிங்கில் என்ன பட்டி போட்டிருக்கோமோ அதை வந்து எந்த பக்கம் பெருசாக வருது எந்த பக்கம் சின்னதாக வருதுன்னு அதை போட்டு அளவு போட்டு அதுக்கப்புறம் வந்து கரைச்சிக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ 2 பட்டியும் ஓட்டியாச்சு. இப்போ நம்ம டாட் பிடிச்சிடலாம். நான் தெளிவாக டாட் எப்படி பிடிக்கிறதுங்கிறது வந்து வீடியோ போட்டிருக்கேன்.
இவங்க அளவு வந்து எனக்கு தெரியும், அதனால நான் ஆல்ரெடி நிறைய ப்ளவுஸ் தைச்சிருக்கிறதுனால நீங்கள் வந்து அளவு ப்ளவுஸ் வந்து பார்த்துக்கிறங்க. கரெக்டாக சென்ட்ரு மாத்திரம் பார்த்துக்கிறங்க. உங்களுக்கு பிடிக்கிற டாட் வந்து அப் அண்ட் டவுன் வராமல் பாருங்கள். நீங்கள் புதுசாக தைக்கிறவங்களா இருந்தாலுமே தொடர்ந்து நம்ம வந்து வீடியோ பார்த்தோம்னா நமக்கு வந்து தெளிவாக தைக்கிறதுக்கு வந்துடும். கரெக்டாக வந்து போட்டு பார்த்துக்கிறோங்க. ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி வந்திருக்கா கப் சைஸ் அப்படின்னு, மாற்றங்கள் எதுவும் வந்திருக்கா, திருப்பி தைச்சிருக்கோமா எப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் டாட் பிடிங்க. அதை அப்படியே மடித்து கீழே கீழே போகிற மாதிரி துணியை மடிச்சிருங்க. இப்போ ரெண்டு டாட்டு வந்து அளவு பட்டியோட அளவு கரெக்டாக வருதானே அளவு பார்த்துக்கிறங்க, ஏற்ற இறக்கம் பார்த்துக்கிறங்க. இப்போ இந்த ரெண்டு டாட் பிடிச்சிருக்கதையும் கரெக்டாக வச்சு பார்த்துக்கிறங்க. நீங்கள் பட்டி அளவு டாட் வந்து கரெக்டாக போட்டிங்கன்னா உங்களுக்கு ஏற்ற இறக்கம் வராது. அதே மாதிரி இந்த பக்கமும் ரெண்டு அளவு கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் வந்து இதில் பார்த்துக்கிறங்க. பின்பாகத்தை போட்டு எந்த பக்கம் அளவு எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து அளவு நீங்கள் பட்டி வந்து கட் பண்ணும்போது அளவு பார்த்துக்கிட்டிங்கன்னா இதில் வந்து ஏற்ற இறக்கமே வராது. நான் உங்களுக்கு இப்படி காமிக்கிறேன் பாருங்கள். எப்போவுமே பின்பாகத்தை விட முன்பாகம் வந்து ஒரு நூல் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை, நமக்கு வந்து கரைச்சி விட்றதுக்கு இது வந்து அதை கணக்கு பண்ணி பார்த்துக்கிறோங்க. நான் அதை கட் பண்ணும்போதே ரெண்டு பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன் கொக்கி பெட்டி வீப்பட்டிக்கு. எப்போவுமே படிமான தையல் ஒன்று போட்டிங்கன்னா உங்களுக்கு கொக்கி பெட்டி வீப்பட்டி வந்து ஃபினிஷிங் நீட்டாக வரும். நீங்கள் ஃப்ரண்ட்டு கழுத்து லூஸ் அதிகமாக வெட்டிட்டிங்கன்னா நீங்கள் கொக்கி பெட்டி வீப்பட்டி அடிக்கும்போதே அளவு வந்து பார்த்து கரெக்ட் பண்ணிக்கிறங்க.
ரெண்டு பக்கத்துக்குமே படிமான தையல் போட்டுருங்க. நீங்கள் தொடர்ந்து வந்து டெய்லரிங் வேலை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து தைக்கிறதுக்கு நீட்டாக பழகிடலாம். எப்போவும் ஒரு தடவை தைச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து தைக்கும்போது பதட்டமாக தான் இருக்கும். அதனால கண்டினியூவாக தைச்சு பழகுங்க. ப்ளவுஸ் உங்கள்கிட்ட கூட நீங்கள் வச்சு அப்பப்போ தைச்சு பார்த்துக்கிட்டிங்கன்னா தான் அளவில் வந்து என்னென்ன வந்து மாற்றங்கள் வருது அப்படிங்கிறத வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் துணி வந்து கரெக்டாக மேட்சிங் வேணும்னா அதே மாதிரி கலர் பார்த்து பட்டிக்கு போட்டுக்கிறோங்க. இது வந்து துணி ரொம்ப கம்மியாக இருந்தது. நீங்கள் ஷோல்டர் வந்து அரை இன்ச்சு பிடிக்கிறீங்களா கால் இன்ச்சு பிடிக்கிறீங்களான்னு அளவு வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கழுத்து பீஸை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி இது கிராஸ் பீஸ் தான் போட்டிருக்கோம். அதனால் நமக்கு வந்து கிராஸாக வைக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை. நம்ம திருப்பினதுக்கப்புறம் இது இழுக்காமல் கரெக்டாக நேராக வரணும். அப்படி வந்துட்டாலே நமக்கு வந்து நீட்டாக இருக்கும் பீஸ் வந்து உங்களுக்கு. இப்போ நீங்கள் எந்த பக்கம் கொக்கி பக்கம் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத வந்து பார்த்து அடிச்சுட்டு வந்துடுங்க. ஒரு கால் இன்ச்சு உள்ளார ஃப்ரண்ட்டில் வந்து முதல்ல மடிச்சுக்கிறோங்க. அந்த அளவுக்கு கழுத்து பீஸ் வந்து இழுக்காமல் அடிக்கணும். நீங்கள் பீஸ் கட் பண்ணும்போதே அளவாக ஒரு 3/4 இன்ச்சு 1 இன்ச்சு அளவுக்கு கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தச்சுட்டு கரைச்சி விட்றதுக்கு தேவையில்லை.
கழுத்து நல்லா ஃபினிஷிங் வரணும்னா அங்கங்கே கட் பண்ணிடுங்க. ரவுண்டு எங்கே எங்கே கரெக்டாக ரவுண்டு திரும்புதோ அந்த இடம் ஃபுல்லாக தையலை கட் பண்ணிடாமல் கரெக்டாக கட் பண்ணுங்கள். நீங்கள் புதுசாக தைக்கிறவங்களா இருந்தால் சின்ன கட்ரு வச்சுக்கிறோங்க. இதை அப்படியே மடித்து ஒரு தையல் போட்டுருங்க. அதில் வந்து அதுக்கு தான் பீஸ் வந்து ஒரே மாதிரி கட் பண்ணிக்கிறோங்க. அளவு வந்து நம்ம தைச்சி திருப்புறதுக்கப்புறம் இந்த பக்கத்தில் துணி எக்ஸ்ட்ரா வந்தால் தான் கரைச்சி விட்ற மாதிரி வரும். இந்த அளவுக்கு வந்ததுன்னா உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. நமக்கு அந்த பிசுறு தெரியாமல் கரெக்டாக அதுக்கு அந்த மே துணியை வச்சு க்ளோஸ் பண்ணோம்னா போதும். அந்த அளவுக்கு வந்து பீஸ் கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ பாருங்க, நம்ம பீஸ் போட்டதுனால ஒரே மாதிரி வந்திருக்கு. இப்போ இதை அப்படியே மடித்து நமக்கு ரெண்டு தையல் போடும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். எம்மிங் கேட்குறவங்களுக்கு நீங்கள் தாராளமாக எம்மிங் போட்டுடலாம். இதை அப்படியே மடிச்சிருங்க. மடித்து ரெண்டு தையல் போட்டுடலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு ஒட்டு தையல் உங்களுக்கு வந்து எந்த தையல் வந்து போடுறதுக்கு ஈஸியாக வருதோ அந்த தையல் போடுங்க. ஆனால் எது தைச்சாலும் கரெக்டாக அந்த நெகத்தில் வந்து உள்ளே மடித்து விட்டுக்குருங்க. நம்ம போட்டிருக்க பீஸ் இந்த தையல் வந்து கரெக்டாக வரணும், ஒரே மாதிரி மடிப்பு. இதை அப்படியே திருப்பிடுங்க. கரெக்டாக ஒட்டு தையல் வந்து போட்டுருங்க. தையல் கீழே இறங்கிடாமல் தையல் போட்டுருங்க. நம்ம பீஸ் போடுறதுல தான் இருக்கும் உங்களுக்கு வந்து கழுத்து வந்து நீட்டாக வர்றது. அதை கரெக்டாக பார்த்து போட்டுக்கிறோங்க ஒரே மாதிரி. அப்போ தான் வந்து சுருக்கம் இல்லாமல் அழகாக வரும். இப்போ ஏற்ற இறக்கம் பார்த்துக்கிறோங்க. எது எக்ஸ்ட்ரா இருக்கோ அதை வந்து கரைச்சி விட்ருங்க. லைட்டாக. ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஒரு டாட் பிடிச்சிக்கலாம்.
ரொம்ப இருந்தால் மாத்திரம்தான் வந்து டாட் பிடிக்கும். லைட்டாக இருந்ததுன்னா நீங்கள் கரைச்சி விட்டுறலாம். நம்ம ஆல்ரெடி கையெல்லாம் குடஞ்சி வச்சுருக்கோம், அதை அப்படியே ஜாயின் பண்ணுறது தான். இப்போ நம்ம ஆல்ரெடி கையெல்லாம் குடஞ்சி வச்சுருக்கோம். கரெக்டாக சென்ட்ரு பார்த்துக்கிறோங்க. நம்ம எங்கே சிசர் கட் போட்டிருக்கோமோ அதிலிருந்து துணியை பிடிச்சிக்கிறோங்க. நம்ம கட்டிங் பண்ணியிருக்கிறது கரெக்டாக வந்திருக்கான்னு. நீங்கள் தையலுக்கு எந்த அளவுக்கு சேர்த்து வெட்டியிருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து ரெண்டையுமே இழுக்காமல் அப்படியே ஜாயின் பண்ணுங்கள். ஷோல்டர் வந்து ரெண்டும் ஒரே பக்கம் வர்ற மாதிரி இதை வந்து ஜாயின் பண்ணுங்கள். இதை அப்படியே திருப்பி விட்டு ஒரு தையல் போட்டுருங்க. மற்ற துணியில் கரெக்டாக டாட்டோட வேறு எதுலேயும் பிடிபட்டுறாமல் அதை கரெக்டாக பார்த்து தைச்சிருங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் எந்த அளவுக்கு 2.5 இன்ச்சு ஷோல்ட்ரு வேணும் அப்படின்னு சொன்னால் தச்சு முடிச்சதுக்கப்புறம் அதே அளவு வர்ற மாதிரி கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. இப்போ நம்ம இன்னொரு பக்கமும் அதே மாதிரி ஜாயின் பண்ணிடலாம். கரெக்டாக நம்ம சிசர் கட் போட்டிருக்கிறது மாத்திரம் சென்ட்ரு வர்ற மாதிரி அதை வந்து பார்த்துக்கிறோங்க. அது ஷோல்டருக்கு நேராக கரெக்டாக சென்ட்ரு உட்காந்துட்டா உங்களுக்கு வந்து ஆம்கோல் வந்து அப் அண்ட் டவுன் வராது. இப்போ நீங்கள் ப்ளவுஸோட அளவு வந்து மார்க் பண்ணிக்கிறீங்க, எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு, எந்த பக்கம் பிடிக்கிறீங்கன்னு பார்த்துட்டு கரெக்டாக அந்த ஷோல்டர் வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க. நம்ம சென்ட்ரு கரெக்டாக ஷோல்டரில் எதில் ஜாயின் பண்ணியிருக்கோமோ அது கரெக்டாக வந்திருக்கான்னு. இப்போ அளவு ப்ளவுஸோட அளவுக்கு வந்து நம்ம இங்கே மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ அதில் அப்படியே தையல் போட்டு நம்ம வந்து கரெக்டாக நம்ம எங்கே அந்த இடத்துல நாச் போட்டிருக்கோமோ அதில் கரெக்டாக கொண்டு வந்து ஜாயின் பண்ணிடுங்க. நான் எப்படி ஆம்கோல் ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நான் காமிச்சிருக்கேன் ஆல்ரெடி. ப்ளவுஸை வச்சு எப்படி அளவு எடுக்கிறதுன்னு இதை எல்லா பக்கமும் இழுத்துக்கிறோங்க. கீழேயும் அளவு கரெக்டாக வருதான்னு பார்த்துக்கிறோங்க. இந்த பக்கம் ஃபுல்லாக ஈவனாக துணியை இழுத்துக்கிட்டு நம்ம அந்த கட் பண்ணி இருக்க சென்ட்ரு நாச் போட்டிருக்கோம் ஆம்கோலுக்கு, அதில் வந்து கரெக்டாக ஜாயிண்ட் ஆகுதான்னு பார்த்துக்கிறோங்க. அதே மாதிரி ஏத்தறக்கம் வருது, அப் அண்ட் டவுன் வருதா கழுத்து இதில் நம்ம ஆம்கோல் ஜாயிண்ட்டு அதையும் பார்த்துக்கிறோங்க. அதை வந்து இப்போ ஒரு ஸ்லீவ் ஜாயின் பண்ணதை பார்த்து அதே அளவுக்கு வந்து இன்னொரு கையையும் அதை மடித்து போட்டுக்கிறோங்க. உங்களுக்கு அளவு இதில் வச்சு அடிக்க தெரியலைன்னு சொன்னால் நீங்கள் வந்து தாராளமாக டேப்பு மார்க்கர் வச்சு அதை மார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இது பண்ணுங்கள்.
ஆம்கோல் மாத்திரம் கரெக்டாக ஜாயிண்ட் ஆகுற மாதிரி அளவு பார்த்துக்கிறோங்க ப்ளவுஸை வச்சு. இப்போ திருப்பி பாருங்கள், நம்ம போட்டிருக்க அளவு எல்லாம் கரெக்டாக வந்திருக்கான்னு. கட்டிங் மாத்திரம் கரெக்டாக போட்டிங்கன்னா பாருங்கள், ஆம்கோல் வந்து ஒரு துளி கூட ஏத்தறக்கம் இல்லாமல் வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தான் வந்து கை ஜாயின் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அளவும் கரெக்டாக இருக்கணும். இந்த ஏற்ற இறக்கமும் இதுலேயும் வரக்கூடாது, இதுலேயும் வரக்கூடாது, இங்கேயும் வரக்கூடாது. அதனால அளவு வந்து கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. ப்ளவுஸில் வந்து உங்களுக்கு எந்த வித்தியாசமுமே வராது, நீட்டாக வரணும். இப்படி இழுக்கும்போது இந்த ரெண்டு இதையும் கரெக்டாக மடித்து இழுத்து பார்த்துக்கிறோங்க. எங்கேயாவது லூஸ் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னு சொன்னால் கண்டிப்பாக நமக்கு வந்து இன்னொரு தையல் போடுற மாதிரி வரும். இழுத்து பார்த்துக்கிறோங்க. நேர் இல்லை, கரெக்டாக கிராஸாக நமக்கு இழுத்து கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த பக்கமும் இந்த பக்கமும் லூஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம அளவு பார்த்துட்டு இடுப்பளவு ப்ளவுஸ் அவங்களுக்கு கொடுத்த இந்த தையல் வந்து நேரம் இருக்கான்னு பார்த்துக்கிறோங்க. அது நேரம் இல்லைன்னு சொன்னால் கரெக்டாக உள்ளே வந்து ஒரு 1/4 இன்ச்சு உள்ளே இழுத்து தான் நீங்கள் தையல் போடுற மாதிரி வரும். ஆனால் ஜாயின் பண்ணும்போது மாத்திரம் அளவு வந்து கரெக்டாக பார்த்துக்குங்க. இது வந்து அங்கங்கே நேரம் இருக்கா அப்படிங்கிறது. இப்போ ரெண்டு ஸ்லீவும் ஜாயின் பண்ணியாச்சு. ப்ளவுஸ்க்கு எத்தனை தையல் தேவையோ அத்தனை தையல் வந்து நம்ம போட்டு கொடுத்துடணும். ஏத்தறக்கம் இல்லாமல் நமக்கு தைக்கிறது மாத்திரம்தான் வேலை. அதே மாதிரி கரெக்டாக பார்த்து அளவு ப்ளவுஸை வச்சு பார்த்து நீங்கள் தைச்சி கொடுத்துட்டீங்கன்னா ப்ளவுஸில் வந்து ஆல்ட்ரேஷன் எதுவும் வராது. நம்மளோட தையல் அவங்களுக்கு வந்து தெரியும் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறது, இவங்க தான் தைச்சிருக்காங்க அப்படிங்கிறது வந்து. அதனால் இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து என்ன வீடியோ வந்து கேட்டிங்கன்னாலும் நான் கண்டிப்பாக வந்து அப்லோட் பண்ணுறேன். தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.